பணப்பெட்டியை எடுக்கும் நபர் தொடரலாம். டிஸ்டன்ஸில் இருக்கிறது, திரும்பும் நேரமும் கொடுக்கப்படும். அந்த வரலையுடன் முடிவடையும்.
என்னடா பணப்பெட்டி இந்தா வந்துடும் இந்தா வந்துரும்னு இந்த புலி வருது புலி வருதுங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா பணப்பெட்டி வந்துமே அத கண்டஸ்டன்ஸ் எடுக்கவா வேண்டாமான்னு யோசிக்கிற அளவுக்குள்ள வச்சுட்டாங்க. அதாங்க பிக்பாஸ் வரலாற்றிலேயே இது ஒரு புதிய ட்விஸ்டுங்க. நீங்க பணப்பெட்டி உங்களுக்கு வேணுமா எடுக்கணும்னா எடுத்துக்கோங்க, ஆனா இது எடுத்தாலுமே நீங்க வீட்டுக்குள்ள இருக்கலாம். ஆனா ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பணப்பெட்டி வீட்டுக்குள்ள வைக்க மாட்டோம், வீட்டுக்கு வெளியில ஒளிச்சு வைப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிக்பாஸ் வந்து சொல்லியிருக்காரு. அதுவுமே வந்து எங்க ஒளிச்சு வைப்போம், எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல வைப்போம் அப்படின்னு சொல்லிடுவோம். அதே மாதிரி வந்து ஒரு டைமிங்கும் கொடுத்துருவோம். அதுக்குள்ள அந்த ஒளிச்சு வச்ச பணப்பெட்டிய நீங்க எடுத்துட்டு வந்துட்டீங்க வீட்டுக்குள்ள அப்படின்னீங்கன்னா பணப்பெட்டியும் உங்களுது, அதே சமயம் நீங்களும் வீட்டுக்குள்ள இருக்கலாம் பணப்பெட்டியை எடுத்துட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஒருவேளை பணப்பெட்டியை எடுத்துட்டு நான் கொடுத்த டைமிங்குள்ள நீங்க வீட்டுக்குள்ள வரல, நீங்க அப்படியே வெளியே போயிட வேண்டியதான், பணப்பெட்டியும் தரமாட்டோம் அப்படின்ட்டு பெரிய பாமா தூக்கி வந்து போடுறாரு. ஆனா இதுல இருந்து எனக்கு ஒண்ணு தெரிஞ்சிருச்சுப்பா, இந்த பிக்பாஸ் சீசன் வந்து வெரி லோ பட்ஜெட் சீசன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிருந்தாங்க. இப்ப இந்த பணப்பெட்டியை எடுக்கவா வேண்டாமா, இந்த பணப்பெட்டியை எடுத்தோம்னா நம்மளுக்கு பணமும் கிடைக்காது, ஃபைனல்ஸ் மேடையிலே ஏற முடியாது. ஏன்னா எப்படியோ 5 பேர் இருக்கல ஃபைனல்ஸ் மேடையை ஏத்திடுவாங்க. நான் பணப்பெட்டி எடுக்க போறேன்னு சொல்லிட்டு பணமும் கிடைக்காம ஸ்டேஜ்லயும் ஏறாம ரொம்ப சிரமப்படுறதுக்கு பேசாம அமைதியா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துதான் வந்து கண்டஸ்டன்ஸ் தோணி இருக்கும். ஆனா இருந்தாலும் இது பயங்கரமா வந்து ரிஸ்க் எடுக்கிற மாதிரி வந்து எவனுக்கு தில் இருக்கோ இதை செஞ்சுப்பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து தூண்டி விடுற மாதிரி இருக்கு. ஒருவேளை முத்துவும் ரயானும் வந்து எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்களோ, பணத்துக்காக ஆசைப்பட்டு இல்லாட்டாலும் இந்த பிக்பாஸ் சீசன் 8ல ஒரு சேலஞ்ச் ஒண்ணு வச்சாங்க, அது செம சிறப்பா வந்து இவங்க செஞ்சாங்க அப்படின்னு ஒரு பேரோட வெளியே போலான்ட்டு எதுவும் ட்ரை பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. ஆனா இருந்தாலும் ரயான் வந்து கண்டிப்பா நான் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா ஃபேட்மேன் எவ்வளவோ முயற்சி பண்ணியுமே இல்ல இல்ல நான் டாப் 5க்குள்ள இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சௌந்தர்யா கண்டிப்பா எடுக்க மாட்டாங்க. பவித்ரா எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வேணா இருக்குது. ஏன்னா ஒருவேளை நம்ம லாஸ்ட் பிளேஸ்ல வெளியில போயிட்டோம் அப்படின்னம்னா அதுக்கு பதில் இந்த பணப்பெட்டியை எடுத்து ட்ரை பண்ணலாமே அப்படின்னு வேணா யோசிச்சிருக்கலாம். ஆனா தக்காளி இந்த பணப்பெட்டிக்கு இவங்க வச்சிருக்க ரூல்ஸை பார்த்தோம்னா எவனுமே எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பணப்பெட்டியை யார் எடுக்கிறதுக்கு அதிக ரிஸ்க் எடுப்பா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? முத்துக்குமரனா இல்ல ரயானா இல்ல பவித்ராவா விஷாலா அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா பணப்பெட்டி செம ட்விஸ்ட்னு தாங்க சொல்லலாம்.